அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அம்பியாஇ வல் முர்சலீன் காத்தமின் நபியீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். ஸதகல்லாஹுல் அஸீம். காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னமா புஇஸ்து லிஉத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக் அவு கமா கால அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பான சகோதர சகோதரிகளே, மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ற ஒரு கிறிஸ்தவ வரலாற்று ஆய்வாளர் ஒரு நூலை எழுதுகிறார். அந்த நூலுக்கு பெயர் த 100 என்ற ஒரு நூலை எழுதி, இந்த உலகத்தில் எத்தனையோ சிந்தனையாளர்கள் தோன்றினார்கள், எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் தோன்றினார்கள், எத்தனையோ அறிவு ஜீவிகள் தோன்றினார்கள், எத்தனையோ மாமன்னர்கள் தோன்றினார்கள். உலக வரலாற்றிலேயே வாழ்ந்த சிறப்புக்குரிய மனிதர்களில் முதல் சிறப்பிற்குரிய மனிதர் யார், 100 சிறப்பிற்குரிய மனிதர்கள் யார் என்று அழகாக வரலாற்றை ஆய்வு செய்து மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ற ஒரு கிறிஸ்தவ வரலாற்று ஆய்வாளர் ஒரு நூலை எழுதுறாரு. எழுதிட்டு த 100 என்று சிறப்பிற்குரிய 100 மனிதர்களை பற்றி அவர் அதில் எழுதும்போது முதல் இடத்தை இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக அவர் கொடுக்கிறாரு. அவர் ஒரு கிறிஸ்தவ வரலாற்று ஆய்வாளர். அதற்கான காரணத்தையும் அவர் அந்த நூலில் பதிவு செய்கிறாரு. நான் ஒரு கிறிஸ்தவ வரலாற்று ஆய்வாளராக இருக்கிறேன், ஈசா நபிக்கு தான் அந்த 100 என்ற நூலில் நான் முதல் இடத்தை கொடுக்கணும். அப்படி இருந்தும் கூட நான் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏன் நான் முதல் இடத்தை கொடுத்துருக்கிறேன்னா, 1400 ஆண்டுகள் கழித்தும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகி 1400 ஆண்டுகள் கழித்தும் கூட இன்றளவும் கூட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய மக்கள் பெரும்பான்மையானவர்களாக முஸ்லிம்களாக இருக்கின்றார்கள். இரண்டாவது காரணம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி 1400 ஆண்டுகளுக்கு பிறகும் இன்றளவும் அதிகமாக அவர்களை பற்றி எழுதுகிறார்கள், அவர்களை பற்றி பேசுகிறார்கள். அவர்களை பற்றி யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தரக்குறைவாக யாராவது பேசிவிட்டால், விமர்சனம் செய்துவிட்டால் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகமும் முஸ்லிம்களும் கொந்தளித்து விடுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை, ஒரு சமுதாயத்தை கட்டெழுப்பிய ஒரே வரலாற்று நாயகர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். எனவே நான் ஒரு கிறிஸ்தவ வரலாற்று ஆய்வாளராக இருந்தாலும் கூட ஈசா நபிக்கு மூன்றாவது இடத்தையும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது இடத்தையும் என்னுடைய நூலிலே நான் தருகிறேன். அதுதான் த 100 என்ற பெயரில் மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ற வரலாற்று ஆய்வாளர் தொகுத்த நூல். இப்போ மாற்று மதத்துல இருக்கக்கூடிய சகோதரர்கள் கூட அவர்கள் நேர்மையாக வரலாற்றை ஆய்வு செய்து பார்க்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய கண்ணியம், அவர்களுடைய மாண்பு, இது எல்லாம் நமக்கு தெரிய வருகிறது. அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் என்பதாக இருப்பதால் ரபியுல் அவ்வல் என்றால் முதல் வசந்தம் என்று அதற்கு பொருள். பெயருக்கு ஏற்றாற் போலவே உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வசந்தங்களும் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புக்கு பின் அல்லது அவர்களுடைய வருகைக்கு பின் அல்லது அவர்களுடைய நுபுவத்திற்கு பின் தான் இந்த உலகத்திற்கு கிடைத்தது. 63 ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார்கள் என்று பார்க்கிறோம். இந்த 63 ஆண்டு காலங்கள்ல நபி பட்டம் கிடைச்சது 40வது வயசுல. இப்போ 40வது வயசுல இருந்து 63வது வயசு வரைக்கும் சுமார் 23 ஆண்டு காலங்கள்ல கடைக்கோடி மனிதனிலிருந்து கியாமத்து நாள் வரை இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்குமாக சேர்த்து ஒரு பரிபூரணமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள்தான் இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையில் பல இடங்களில் புகழ்ந்து அல்லாஹ் பேசுகின்றான். ஒரு இடத்தில் அல்லாஹ் இப்படியும் சொல்லுகின்றான், அறிமுகப்படுத்தும் போதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இவ்வாறு கூறுகின்றான், வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நபியே, அகில உலக மக்கள் எல்லோருக்கும் ஓர் அருட்கொடையாக நாம் உங்களை அனுப்பி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். முஸ்லிம்களுக்கு மட்டும் அருட்கொடைன்னு அல்லாஹ் சொல்லல, லில் முஸ்லிமின்னு இல்ல, லில் ஆலமீன், உலக மக்கள் யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லா உலக மக்களுக்கும் அருட்கொடையாக நபியே உங்களை நான் அனுப்பி இருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் போது கூட அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்றுதான் சொல்லுகின்றான். உலக மக்கள் எல்லாருக்கும் நான் ரப்பு, முஸ்லிம்களுக்கு மட்டும் நான் ரப்புன்னு அல்லாஹ் சொல்லல. தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் சொல்லும் போதே உலக மக்கள் எல்லோருக்கும் நான் தான் இறைவனாக இருக்கின்றேன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். திருக்குரானை பற்றி கூட அப்படிதான் வருது குரான்ல. உலக மக்கள் எல்லோருக்கும் இந்த திருக்குரானில் நல்ல உபதேசங்கள், நல்ல உரைகள் இருக்கின்றது அப்படின்னு தான் வருது. அப்போ திருக்குரானும் வெறும் முஸ்லிம்களுக்கு மட்டும்னு இல்லை, உலக மக்கள் எல்லோருக்குமான வேதம். அப்போ அல்லாஹ் வந்து தன்னைய கூட நான் வெறும் முஸ்லிம்களுக்கான இறைவன்னு சொல்லல, உலக மக்கள் எல்லோருக்கும் நான் இறைவன் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அறிமுகப்படுத்தும் போது கூட அல்லாஹு தாலா இவ்வாறு கூறுகின்றான், உலக மக்கள் எல்லோருக்கும் அருட்கொடையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த உலகத்திற்கு அனுப்பியிருப்பதாக அல்லாஹு தாலா கூறுகின்றான். இன்னொரு வசனத்தில் இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே எல்லா நற்குணங்களுக்கும் நீங்கள் சொந்தக்காரர் என்று அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாராட்டி பேசக்கூடிய ஏராளமான வசனங்கள். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்றான், லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீஸ் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். எப்படிப்பட்ட ஒரு நபியை, ஒரு தூதரை உங்களுக்கு நான் அனுப்பியிருக்கிறேன்னா அவர் பேராசை கொண்டவர்னு அல்லாஹ் சொல்றான்.
பேராசை கொண்டவர்னா என்ன? ஒவ்வொருத்தருக்கு ஒவ்வொரு விஷயத்தின் மேல பேராசை இருக்கும்ல. பெண்கள்னா பெரும்பாலும் ஒரு சிலருக்கு நகை மேல பேராசை இருக்கும், ஆண்கள்னா பணத்தின் மேல பேராசை, பதவியின் மீது பேராசை, இப்படி நிறைய சொல்லலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்த பேராசை என்னன்னா, மூமின்கள் மீது பேராசை கொண்டவர்கள். ஹரீசுன் அலைக்கும் பில் முஃமினீன், தன்னுடைய உம்மத்துல, என்னுடைய உம்மத்துல இருக்கக்கூடிய எல்லோரும் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று மூமின்கள் மீது பேராசை கொண்டவர்கள் இறுதி தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பானவர்களே, அல் காமிலு ஃபித் தாரீஹ் என்று சொல்லுவார்கள் அரபியிலே. வரலாற்றின் பூரணம் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நிறைவடைந்து விட்டது. இனி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு கியாமத் நாள் வரை யாரும் வந்து ரசூலுல்லாஹ் வாழ்ந்த மாதிரி ஒரு பரிபூரணமான வாழ்க்கையை யாராலும் வாழவே முடியாது. 40வது வயதில் நூர் மலையில் ஹிரா குகையில் இறங்கும் போது நான் என்னுடைய பிரச்சாரத்தை தொடங்குகிறேன்னு சொல்லி பிரச்சாரத்தை தொடங்குனாங்க. 23 ஆண்டுகள் கழிச்சு 63வது வயசுல ஹஜ்ஜத்துல் விதால கடைசி ஹஜ்ஜு செய்யும் போது, முதலாவதும் கடைசி ஹஜ்ஜுமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்ச அந்த ஹஜ்ஜத்துல் விதால சுமார் 1 லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் குழுமி இருந்த அந்த அரஃபாவுடைய மைதானத்துல நான் என்னுடைய பிரச்சாரத்தை நிறைவு செய்கிறேன்னு சொல்லிட்டு, நான் என்னுடைய பிரச்சாரத்தை சரியாக செய்தேனா அப்படின்னு கேட்கறாங்க சஹாபாக்கள்கிட்ட. குழுமி இருந்த சுமார் 1 லட்சத்திற்கும் அதிகமான சஹாபாக்கள் உங்களுடைய பிரச்சாரத்தை நீங்கள் சரியாக நிறைவு செய்து விட்டீர்கள் என்று சுமார் 1,14,000 பேரின் சான்றிதழோடு ஒரு சகாப்தம் நிறைவுக்கு வருதுன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மட்டும்தாங்க சொல்லி பிரச்சாரத்தை ஆரம்பம் செஞ்சு சொல்லி பிரச்சாரத்தை முடிச்ச ஒரே தலைவர் இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாத்திரம்தான். அன்பானவர்களே, எம்பெருமானார் இறுதி தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லாமல் அவர்களை தள்ளி வைத்துவிட்டு ஒரு செகண்ட் கூட ஒரு முஸ்லீம் முஸ்லீமா வாழவே முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒதுக்கி வச்சுட்டோ தள்ளி வச்சுட்டோ ஒரு முஸ்லீம் ஒரு செகண்ட் கூட முஸ்லீமாக வாழ முடியாது. உண்ணுவதிலும் அவர்கள் நமக்கு முன்மாதிரி, உடுத்துவதிலும் அவர்கள் நமக்கு முன்மாதிரி, தூங்குவதிலும் அவர்கள் நமக்கு முன்மாதிரி. நம்ம வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும், வியாபாரமா இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையா இருக்கட்டும், அரசியலா இருக்கட்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் நமக்கு முன்மாதிரி. வேறு வார்த்தையில சொல்லணும்னா, அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அப்படின்னு கலிமால சொல்லும் போது கலிமாவிலே தொடங்கக்கூடிய நமக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான உறவு இந்த உலக வாழ்க்கை மட்டும் இல்லைங்க. கபருல கொண்டு போய் நம்மளை அடக்கம் பண்ணிடுவாங்க. கபருல கொண்டு போய் நமக்கு அடக்கம் பண்ண பிறகு நம்மள்ட்ட வந்து கேள்விகள் 3 கேட்பாங்க கபருல. அதுல மூணாவது கேள்விக்கான பதில் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொன்னால்தான் இவர் சொர்க்கவாதி.
இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் நமக்குமான தொடர்பு கலிமால தொடங்கி கபருல போய் கூட முடியாது. கபருல போய் இவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு திரு உருவத்தை காண்பித்து மலக்குமார்கள் கேட்பார்கள். அந்த நேரத்துல இவங்க தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இவர்கள் தான் இறுதி நபி, இறுதி ரசூல் அப்படின்னு கபருல போய் நம்ம சாட்சி சொல்லுவோம். அப்போ நமக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குமான தொடர்பு கலிமால தொடங்கி உலக வாழ்க்கையோட முடிஞ்சு போகாது, கபருல போய் அந்த உறவு தொடருதுன்றத இது போன்ற செய்திகளின் மூலமாக, ஹதீசுகளின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம். அன்பானவர்களே, நமக்கெல்லாம் தெரியும் அபூ லஹப் இஸ்லாத்தினுடைய மிகப்பெரிய ஒரு விரோதியாக இருந்தவன் தான் அபூ லஹப். இந்த அபூ லஹப் என்ன பண்ணுவான், சுவைபா என்ற தன்னுடைய ஒரு வேலைக்கார பெண், அந்த வேலைக்கார அடிமை பெண் வந்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்திருக்கிறாங்கன்ற சுப செய்தியை சொல்லும் போது இந்த அபூ லஹப் என்ன பண்ணுவான், அந்த சுவைபா என்ற பெண்மணியை விடுதலை செஞ்சிருவான். பின்னால அபூ லஹப் இறந்து போயிட்டான். அபூ லஹப கனவுல பாக்குறாங்க. அப்பாஸ் ரசியல்லாஹு அன்ஹு என்றும் சொல்லப்படுது. கனவுல பார்த்தவங்க யாரு? அப்பாஸ் ரசியல்லாஹு அன்ஹு என்றும் சொல்லப்படுது. அந்த நேரத்துல கேட்கறாங்க அபூ லஹப்ட, அல்லாஹ் உன்னோடு எப்படி நடந்து கொண்டான் அப்படின்னு. அப்போ அந்த நேரத்துல அபூ லஹப் சொல்றான், கடுமையான வேதனை தான். ஏன்னா அவன் குஃப்ருல மரணிச்சிட்டான், இஸ்லாத்துல மரணிக்கல, கடுமையான வேதனை தான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்திருக்கின்றார்கள் என்ற சுப செய்தியை கேட்டு சுவைபா என்ற அடிமை பெண்ணை நான் விடுதலை செய்தேனே, அந்த திங்கட்கிழமை மட்டும் எனக்கு கொஞ்சம் வேதனை குறைக்கப்படுகிறது. அப்போ இஸ்லாத்துடைய கொடிய விரோதியா இருந்தவன் அபூ லஹப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவனுக்கு இருந்த ஒரு சின்ன தொடர்பு, அதன் காரணமாக ஒரு சின்ன தண்டனை அவனுக்கு குறைக்கப்படுது அப்படின்னு சொன்னா, அன்பானவர்களே, அதே மாதிரி அபூ தாலிப் நமக்கு தெரியும். அபூ தாலிப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சச்சாவா இருந்தாங்க. இஸ்லாத்துக்கு வந்துடணும்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவோ பிரியப்பட்டாங்க, எவ்வளவோ ஆசைப்பட்டாங்க. ஆனா கடைசி வரைக்கும் அபூ தாலிப் இஸ்லாத்துக்கு வரல. கடைசியில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமா மட்டும் சொல்லிருங்க, மத்ததுக்கு அல்லாட்ட நான் பொறுப்பு எடுத்துக்கிறேன்னாங்க. ஆனா அவர் கடைசியில அலா மில்லத்தி அப்துல் முத்தலிப்னு சொல்லிட்டு, அப்துல் முத்தலிபுடைய மார்க்கத்திலே நான் மரணிக்கிறேன்னு சொல்லிட்டு வஃபாத் இறந்து போயிடுவாங்க. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப மனசுக்கு கவலையாக இருக்கும், அபூ தாலிப் வந்து இஸ்லாத்துல இல்லாம போயிட்டாங்களே, என்னுடைய சச்சாவா இருந்தாங்க, இஸ்லாத்துக்கு ஆதரவாக இருந்தாங்க அப்படின்னு ரொம்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு மன வருத்தமா இருக்கும். அபூ தாலிபை பத்தி வருது, நாளைக்கு நரகத்துல நரகவாசிகளுக்கு கிடைக்கக்கூடிய தண்டனையிலேயே குறைவான தண்டனை யாருக்குன்னு அபூ தாலிபுக்கு தான். இஸ்லாத்தை விட்டு இஸ்லாத்துல இல்லாம மரணிச்சாரு, தண்டனை இருக்கு. ஆனா நரகத்திலேயே குறைவான தண்டனை யாருக்குன்னா அபூ தாலிபுக்கு தான். காரணம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவருக்கு இருந்த அந்த பாசம், அவர்கள் மீது அவருக்கு இருந்த அந்த பிரியம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒத்துழைப்பாக இருந்த அந்த காரணத்தினால நரகத்திலேயே குறைவான தண்டனை அபூ தாலிபுக்கு. அந்த குறைவான தண்டனை எப்படி இருக்கும்னா, நெருப்பினாலான காலணிகள் அவருக்கு அணிவிக்கப்படும். அந்த நெருப்பினுடைய சூடு அப்படியே ஏறி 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 மூளையை தொட்டு மயங்கி கீழே விழுவாரு. மீண்டும் எந்திரிப்பாரு, நெருப்பிலான காலணிகள் அணிவிக்கப்படும், சூடு ஏறி ஏறி மூளையை தொட்டு மீண்டும் மயங்கி விழுவார். இதுதான் நரகத்துல குறைவான தண்டனை. நரகத்துல இருக்கிறதுலே ஆகப்பெரிய தண்டனை என்னன்னா, நரகவாசிகள் அல்லாஹ்வை பார்க்க முடியாது. அதுதான் ஆகப்பெரிய தண்டனை. குர்ஆன்ல இருக்கு, கல்லா இன்னஹும் அர் ரப்பிஹிம் யௌம இதில் மஹ்ஜூபூன். அன்றைய தினம் அல்லாஹ்வை பார்ப்பதை விட்டும் சிலர் தடுக்கப்பட்டு விடுவார்கள். அதுதான் நரகத்துல பெரிய தண்டனை. அப்போ அபூ தாலிபுக்கு தண்டனை குறைக்கப்படுது, அபூ லஹபுக்கு தண்டனை குறைக்கப்படுது. முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நாம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய நாம் அல்லாஹ்வின் மீது ஆதரவு வைக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நம்மை தண்டிக்க மாட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி நபியாக, இறுதி ரசூலாக, கடைசி மூச்சு வரை ஏற்று வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக.